திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மல்லிகார்ஜுன சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் முன்னூற்றி முப்பத்தி ஓராவது திருப்பதிகம் திருப்பருப்பதம். திருமுறை ஒன்று நூற்றி பதினெட்டாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். ஸ்ரீசைலம் அப்படின்னு ஒரு அருமையான பதி ஆந்திராவில் இருக்குது. இங்கேருந்து நேராக ஓங்கோல் போயிடணும். நெல்லூர் தாண்டி ஓங்கோல் போயிட்டோம்னா அங்கேருந்து இடது பக்கம் திரும்பினோம்னா ஒரே நேர் ரோடு. ஏறத்தாழ நமக்கு இங்கே நம்ம இங்கேருந்து ஒரு அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சென்னையிலேருந்து பிரயாணிக்கணும். ரொம்ப அற்புதமான பதி, மலை மேலே இருக்குது. இரவு முழுதும் வண்டி மேலே ஏற முடியாது. அதனால் ஒரு காலை இலையில் நிறுத்திடுவாங்க ஒரு எட்டு மணி ஏழு மணிக்கெல்லாம். அதே மாதிரி காலையில் ஒரு நாலு மணிக்கெல்லாம் ஆரம்பிப்பாங்க. ஒரு கேட்லாம் போட்டு ஒரு ஃபாரஸ்ட், ரொம்ப திக்கஸ்ட் ஃபாரஸ்ட், ரொம்ப ரொம்ப அற்புதமான பதி. நல்ல சுவாமிக்கு நாமளே நீர் விடலாம். இது மாதிரி ஒரு மாலை வரையிலும் அப்படியே நீர் விட்டு அபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்கும். கூட்டமும் எப்பவும் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து முந்தி நாங்கள் போகும்போது முதல் தடவை போகும்போதெல்லாம் ஆளே இருக்காது. இப்போல்லாம் பார்த்தோம்னா ஓவர் கூட்டம். அதில் விருத்த மல்லிகார்ஜுனர்னு ஒரு சுயம்பு மூர்த்தி ரொம்ப அருமையாக இருப்பார் பார்க்கறதுக்கு. அது அந்த திருபலாமரம்னு அங்கே ஒன்று இருக்குது. தாத்திரேயர் வந்து அங்கே பூசை பண்ண தவம் செய்ததாக ஐதீகம். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சுயம்பு மூர்த்தி, நல்லா ஒரு அழகாக உயரமாக அப்படியே ஒரு சொர சொரமாக அப்படி அழகாக இருப்பார். பல பேர் அதை பார்க்கவே மாட்டாங்க. அதே மாதிரி கோவில் வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய சிற்பங்கள் எல்லாம் நாயன்மார்களுடைய செயல்பாடுகள்லாம் கூட அங்கே சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கு. நம்முடைய தமிழ் மன்னர்கள் எல்லாம் செய்து அங்கே போய் பணி செய்திருக்காங்க போல் இருக்கு. நிறைய பதிக நிறைய தமிழ் நாயன்மார் விளக்க சிற்பங்களும் அதில் சுற்றுச்சுவர், யாருமே சுற்றுச்சுவர் வரமாட்டாங்க. நம்ம அந்த கோவில் போனோம்னா அந்த சுற்றுச்சுவர் சுவர்கள் எல்லாமே சிற்பங்கள் செதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி அக்கம்மா கேவ், அக்கம்மான்னு ஒரு அம்மா பெரிய சிவத்தொண்டு. அவர்கள்ட்ட போனால் ஒரு மூணு மணி நேரம் ஒரு கடை ஒரு போட்டில் பிரயாணம் பண்ணி இப்போ விஞ்ச் போட்டிருக்காங்க. அப்போனா ஒரு கோயிலில் ஒரு சிவலிங்கம், நம்ம பூசை பண்ண சிவலிங்கம். இப்போ நம்ம கண்ணப்ப நாயனார் மாதிரியே அந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய ஜமீனில் கல்யாணம், பெரிய பணக்காரம்மா கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணிட்டாங்க. அப்போ சுவாமி மல்லிகார்ஜுன விட்டு அவங்க ஒரு போகிறதுக்கு அந்த அம்மாவுக்கு விருப்பம் இல்லை, அக்கம்மாவுக்கு. அப்போ நான் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், நான் உன்னை பார்க்க முடியாது, நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா தன்னை தானே மாச்சிக்கிறதுக்கு வாள் எடுக்குது. அப்போ தான் சாமி என்ன பண்ணுறாருன்னா கை பிடிக்கிறார்.
எப்படி நிற்க கண்ணப்ப நிற்க கண்ணப்ப நிற்க மாதிரி மாதிரி பெருமான் நமக்கு தெரிஞ்ச வரையிலும் நாயன்மார் வரல அறுபத்தி மூணு அவர்தான் அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன்னு சொன்னார் சுந்தரர். நான் சொன்னது மட்டும் இல்லை, காலத்துக்கு முன்னேயும் பின்னேயும் இந்த தமிழ்நாட்டில் இல்லை அண்ட சராசரத்தில் எவ்விடத்தில் இருந்தாலும் அந்த அடியாருக்கெல்லாம் அடியார். இந்த ஒரே ஒரு வேர்டு அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியாருக்கும் அடியேன்னா அண்டத்தையே சுந்தரர் கொடுத்துடலாம். ஆனால் அவர் வாங்க மாட்டார். ஏன்னா அவர் எல்லாமே அப்பா தாச்சேன், அவருடைய அப்பா தான் நம்ம எல்லாம். சிவபெருமான் தான் எல்லாருக்கும் அப்பா. அப்பா சுத்தமெல்லாம் பிள்ளைக்கு தானே அப்பா சொத்து. அதனால் எனக்கு இது வேணாம்பா, எல்லாரும் வச்சுக்கோங்கன்ட்டு. எதுக்காக சொன்னேன்னு சொன்னால், அப்படிப்பட்ட அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், இந்த வார்டு அருமையான வார்த்தைகள். இந்த பனிரெண்டு ஜோதிர்லிங்கத்திலே இது ஒரு சிவலிங்கம், அருமையான சுயம்பு மூர்த்தி, மூவர் பாடல் பெற்ற திருத்தலம், இவ்வளவு பெரும் புகழுடையது. மருது அப்படிங்கிறது மல்லிகா அர்ஜுனம்னா மருத மரம். இது வந்து முதல் மருது, இடை மருது, கடை மருதுன்னு மூன்று மருது. அது என்ன? முதல் மருது ஸ்ரீசைலம், இரண்டாவது இடை மருது திருவிடை மருதூர், கடை மருதூர் திருப்புடை மருதூர். நாற்றம் பூநாதர் எப்படி இருப்பார் தெரியுங்களா? பா, நல்லா அம்பாசமுத்திரம் பக்கத்தில் ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் பெரிய சிவாலயம், பல கூட்டமே இருக்காது. இப்போ முதல் மருதுக்கும் கடை மருதுக்கும் நிறைய கேப்பு. ஆனால் கடை மருது நம்ம அப்பாவை, ஐயோ அவருடைய ஆற்றல் இருக்குதுங்களே, வேவ்ஸ் அலைகள் பிரமாதம். நான் பார்த்து மூன்று மகாலிங்கம் திருவிடை மருதூர். பெரும்பாலும் திருக்கடை மரு திருப்புடை மருதூருக்கு பெரும்பாலும் மக்கள் போகிறதே இல்லை. அவ்வளோ பெரிய சிவாலயம், சுவாமி அப்படியே சாஞ்சி சுயம்பு மூர்த்தி விநாயகருக்குமா அருமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலைகளில் நல்லா போய் பார்க்கணும். பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கமும் கண்ணார கண்டேன் நானே, அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது. இந்த பர்லி வைத்தியநாத்தும் வைத்தியநாத் தாம் ரெண்டுமே வைத்தியநாத் வைத்தியநாத். அப்போ ரெண்டு கோயிலுமே பார்த்துருவோம் ஒரு ஆசை, ரெண்டுமே பார்த்தோம். அது வந்து உயரம் ஜார்க்கண்டில் இருக்குது, இது மகாராஷ்டிரா இருக்குது பர்லி வைத்தியநாத். ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். இந்த ஜோதிர்லிங்கம்லாம் கட்டாயமாக பார்க்கணும். திருச்சிற்றம்பலம். இதை பதிகம் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்த பெருமானும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் காலத்தில் இருந்தவாறு ஸ்ரீசைலத்தை பாடுறாங்க. அப்பர் பெருமான் மட்டும்தான் திருப்பருப்பதத்தை சென்று வணங்கி பதிகம் பாடியிருக்கார். ஆக மூவர் பாடல் பெற்றதில் இருவர் காலத்திலிருந்து பாடியிருக்காங்க. இந்த மலையே நந்தி மலை, நந்தியே மலையாயிருந்து எம்பெருமானை தாங்கி கொண்டிருக்கிறதாக பெருமானுடைய அருளாலே செய்யக்கூடிய செயல் அது. சிலாத முனி அங்கு தவம் செய்ததினாலே ஸ்ரீ சைலம் என்ற ஒரு அற்புதமான பெயர் வழங்கி வருகிறது திருச்சிற்றம்பலம்.
சுடுமணி உமிழ் நாகம் சூழ்தர அரைக்கு அசைத்தான். அப்படியே ஒளிமயமான நாகம், அது கக்கக்கூடிய நாகமணி வச்சிருக்கக்கூடிய பாம்பு, அதை இடை தன்னுடைய இடுப்பிலே வைத்து கட்டி கொண்டார் சிவபெருமான். இடுமணி எழில் ஆணை ஏறலன். அவரு சும்மா அவ்வளோ அழகான உயர்ந்த அழகான யானை மேலாம் ஏற மாட்டார். ஐராவதம் ஏறாது ஆண் ஏறி ஏறி அமரர் நாடு ஆளாது ஆரூராண்ட என் ஐராவதமே என் அம்மானே உன்னை அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே. அப்பர் அவர் யானை மேலாம் வேண்டாம்பா, எனக்கு ஆண்னா பசு, பசு ஏறு, பசு காளையப்பர் மேலே தான் வருவார். அது என்னன்னா பசுனா உயிரை குறிக்குது. உயிரை எப்போதுமே தன் திருவடியில வைத்து அதை இன்புறச் செய்வது தான் நம்ம அப்பாவுடைய பித்து. அதனால்தான் எருதேறி விடமணி மிடரு உடையான் நஞ்சுண்ட கண்டன் மேவிய நெடுங்கோட்டு படுமணி வீடு சுடர் ஆர் பருபதம் பரவுதுமே. எப்படிப்பட்ட பருவதத்தை சென்று வழிபடணும்? நீண்ட சிகரங்களை கொண்ட மணிவிடும் சுடர்களை கொண்ட அற்புதமான சிகரங்களை கொண்ட அந்த பருவதத்தை வணங்கணும். நல்ல பெரிய டேம் ஒன்று கட்டியிருக்காங்க, அது பார்த்தா பெரிய நீர்வீழ்ச்சி வரும். தூரம் இறங்கி போனால் தான் போக முடியும். ஆனால் நம்ம சிகரத்தில் இருந்தவாறு அந்த நீர்வீழ்ச்சியை நம்ம பார்க்கலாம். அது மாதிரி நிறைய இடம் அங்கே இருக்கிற நீர்வீழ்ச்சிகள்லாம் அங்கங்கே அங்கங்கே விழும். நல்லா இருக்குமான இடம். நோய் புல்கு தோல் திரை நரை வருநுகர் உடம்பில், அந்த தோலெல்லாம் தெரிஞ்சு போயிடும், சுருக்கம். நோய் வரும் நரை திரை கண்ணில் அப்படியே கண் மங்கி போகுது, தலைமுடியெல்லாம் நரைச்சி போகுது. இப்படிப்பட்ட உடம்பில் நீர் புல்கு தோற்றமெல்லாம் நினை உள்கு மட நெஞ்சே. கொஞ்சமாவது நினைச்சு பாரம்பா, நீ இன்னைக்கு இருந்த உடம்பு நாளைக்கு இல்லையே, இளமை மாறிக்கிட்டே இருக்கே, அப்ப என்ன பண்ணணும்? மட நெஞ்சேன்னு தன் நெஞ்ச சொல்றார் சம்பந்த பெருமான். நம்மளை நேரடியாக சொல்றதுக்கு இல்லாமல் ஞானிகள் எல்லாம் தன்னையே சொல்லிக்குவாங்க. வாய் புல்கு தோத்திரத்தால் பெருமானை போற்றி பாடணும், வாயால் வாழ்த்தி பாடணுமே, தோத்திரங்களை பாடணுமே, திருமுறை பாடணுமே. பாடி வலம் செய்து தலைவணங்கி பாய்புலி தோல் உடையான் பருப்பதம் பரவுதுமே. எங்க பெருமானுடையத்திலே போய் இது மாதிரி வலமாக வந்து வணங்கி பதியங்களெல்லாம் வாயார பாடி வரணும். அப்படி பட்டு வரணுமே. பாய்புலி தோலை இடுப்பிலே கட்டிய பெருமானை துணி ஒரு துயர் தீர தோன்றி ஓர் நல்வினையால் இனி உருபயன் ஆதல் இரண்டுற மனம் வையேல். வருத்தம் தரக்கூடிய துயரம் அது தீரணும் இல்லையா? அது ஒரு நல்வினையால தீரலாம். இனி உருபயன் ஆதல் இரண்டுற மனம் வையல்.
என்னன்னா, இப்ப நல்லது செய்தா இரண்டு விஷயம் நடக்கும். என்ன? ஒன்று புகழ் வரும், இன்னொன்று அடுத்த பிறப்பிலே இந்த நல்பயன் செய்ததுனால வரக்கூடிய ஒரு புண்ணியமான பிறப்பு வரும். அதாவது ஒரு பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளையா, ஒரே பிள்ளையா ஏகப்பட்ட சொத்துக்களை அனுபவிக்கிற மாதிரி. இப்படிதான். என்ன சாமி சொல்றீங்க, நல்லது செய்தா புகழ் வரும், இது வரும் தெரிஞ்சது நல்லது தானே அது. ஏன்னா நல்லதுதான்பா, ஆனால் புகழ் வந்து நீ கீழே போயிடாமல் இருக்கணும். நல் பயனால பிறப்பு வந்து அந்த பிறப்பே உனக்கு துன்பமாயிடுமே. என்ன பண்ணுறது சாமி? என்ன கோடீஸ்வரன்னா அவ்வளோ சொத்தையும் மெயின்டைன் பண்ணுறது சாதாரண விஷயமா? ஐயையோ. மாகோதையார் நம்ம சேரமான் பெருமான் வருத்தப்படுறார். மண்ணா செலக்ட் பண்ணுறாங்க தாதாரி வழியில். ஐயோ நான் பெருமானுக்கு நித்தியமாக தொண்டு செய்தேனே, இது இப்போ இதுவாக நின்றுடும் போல இருக்கேன்றார். அது அடியார். ஆனால் அது ஒரு பெரிய தலைவலின்றதை அறியாமையால் அது ஒரு சந்தோஷமாக நினைப்போம். நாங்கள் போன பிறகு தெரியும் இது ஒரு பெரிய தலைவலி. ஐயோ பெருமாளை நான் பதிகம் படிச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சுற்றிக்கிட்டு இருந்தேன், என்னை கொண்டு போய் இங்கே உட்கார வச்சுட்டு என்னை பைத்தியக்காரன் ஆக்கிட்டாங்களே அப்படின்னு கவலைப்பட ஆரம்பிச்சிருவோம். அப்போ என்னதான் சாமி பண்ணுறது, நல்லது செய்தால் இது ரெண்டும் ஒரு பிரச்சனைங்கிறீங்களே. என் குருநாதர் அழகாக சொல்லுவார், நல்லது செய்யணும், ஆனால் நான் செய்தேன்னு செய்யக்கூடாது. இது நம்ம ஒரு கருவி, ஈசன் தான் எல்லாம் செயல், எல்லா நற்செயல்களும் அவனுடைய செயலு தான். நம்மளையும் ஒரு பொருளாக்கி அதுலேயும் ஒரு தீபம் ஏற்றி வச்சான் அவன் தான், அவன் தான், அவனுக்கு நன்றி அப்படி சொல்லிட்டு அந்த நல்வினையால் வரக்கூடிய பயனு அந்த உயிருக்கு வராது. அது வெறும் வாய் சொல்லக்கூடாது, ஐயா எல்லாம் சாமி தான் ஏன் செய்கிறாரு அப்படி சாமி சாமின்னு சொல்லிட்டு, ஆனால் உள்ளத்தில் என்ன புகழ்றாங்களா இல்லையா, ரெண்டு பேரை விட்டு டேய் என்ன புகழ்றானா என்னடா பண்ணுறான் அவன் பாடுறான்னா போச்சு. எவன் திட்டுறதும் காதில் விடக்கூடாது, புகழ்றதையும் காதில் விடக்கூடாது. நம்ம மாட்டம் வேலையை பார்த்து போய்கிட்டே இருக்கணும். எனக்கு தெரிஞ்சது எம்பெருமான குணத்தை நான் செய்தம்பா, என் மனசுக்கு ஒரு தவறு இல்லாமல் யாருக்கும் தீங்கு செய்யாமல், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். என்னை திருத்த வேண்டியது அந்த நல்லாசிரியன், நான் திருந்த வேண்டியது என் மாணக்கனுடைய கடமை, இவ்வளவுதான். இதெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு நினைவிலே வாழ வேண்டும். அதனால இந்த நல்லது செய்தால் எனக்கு நல்லது கிடைக்கும், புகழ் கிடைக்கும் தான் நினைக்காத நெஞ்சமே. வாய் புல்கு தோத்திரத்தால், அதன் மகள் மூணாவது பாடல், இரண்டுற மனம் வையேல் கனி ஒரு மரமேறி கரு முக களை உகழும். கருங்குரங்குகள் எல்லாம் கனிதரும் மரங்களில் ஏறி அங்கேருந்து அப்படியே அந்த மூங்கிலிலே தள்ள தாவி குதிக்குமாம். அப்படி பனி ஒரு கதிர் மதியான் பருபதம் பரவுதுமே. நல்ல குளிர்ந்த நிலவை வைத்திருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பருபதத்துக்கு சென்றடைவோம். நாலாவது பாடல், கொங்கணி நறுங்கொன்றை தொங்கலன், நல்ல மாலையை கொன்றை மாலை வச்சிருக்கார். தேன் நிறைந்த அழகிய கொன்றை வைத்திருக்கார், மனம் மிகுந்த. குளிர்ச்சடையான், கங்கை வைத்திருக்க திருச்சடையிலே குளிர்ச்சியான சடை உடையவர். எங்கள் நோய் அகல நின்றான், பிறவி நோய் தீரும்படியாக அருள நின்றான். என் என அருள் ஈசன் இடம், அப்படி சொல்லக்கூடிய அருளுடைய ஈசனாக உடைய இடம். ஐங்கனை வரிசிலையான் அனங்கனை அழகு அளித்த, அவருடைய அழகு மன்மதனுடைய அழகை அளித்த. இந்த ஒரு அழகை வச்சுத்தானே நீ ஒரு ஆட்டம் போடுற. இந்த அழகு போச்சுன்னா என்ன பண்ணுவப்பா? மன்மதனை எரிச்சா ரதி வேண்டு திரும்ப மன்மதனை கொடுக்குறார். சரி போ, பொழிச்சு போப்பா, நல்லா இரு, இல்லாது. அஞ்சு கணை வைத்திருப்பார். இந்த கரும்பு வில்லு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து மன்மதன் பானம் போடுறார். பைங்கன் வெள்ளேறு உடையான் பருபதம் பரவுதுமே. நல்ல அருமையான வெள்ளை ஏறு மால்விடை வைத்திருக்கிற சிவபெருமான். துறை பல சுனை மூழ்கி தூமலர் சுமந்தோடி மறைஒளி வாய்மொழியால் வானவர் மகிழ்ந்து ஏத்த. நல்ல பலவிதமான படித்துறைகள் எல்லாம் சென்று நீரினிலே நல்லா குளித்து மலர்களெல்லாம் எடுத்துக்கொண்டு மறைகளை வேதங்களை வாய்மொழியாக ஓதி வானவர்களெல்லாம் வந்து மகிழ்ந்து சிவபெருமானை ஏற்றி வழிபடுறார்கள் ஸ்ரீசைலத்திலே. சிறை ஒளி கிளிபயிலும் தேனினம் ஒளிவோவா பறைபடு விலங்கருவி பருவதம் பரவுதுமே. பறை போன்று ஓசைகளை அருவிகள் எழுப்ப, தேன் இனம் வண்டினங்கள் எல்லாம் தேன் உண்டு அழகிய ஒலிகளை எழுப்ப, சிறையடிக்கும் கிளிகளெல்லாம் தன் வாய்மொழியாலே சிற அழகாக பயிலக்கூடிய சொல்லக்கூடிய பாட்டுகளை எல்லாம் கேட்கக்கூடிய இனிமையான இடம் பருவதம் பரவுதுமே. சீர்களு சிறப்பு ஓவா செய்தவ நெறி வேண்டில். நான் சிறப்புடைய ஒரு நெறி, சைவ நெறி, சிவநெறி, அப்பாவிடத்துடைய நெறியை செல்லணுமா வேண்டுமா? ஏர்களும் மடநெஞ்சே எழுச்சி கொள். ஏ மடநெஞ்சே அறியாமையிலே கிடக்காத இரண்டுற மனமையேல், நீ ஒரு நிலைய மனமை அப்படின்னா நம்பு, ஒரே பக்கமா. இந்த உருவ உபாசனைகள் எல்லாம் வந்து ஒரே எண்ணங்கள்ல போகணும் போகணும். ஸ்ரீராமகிருஷ்ணன் படம் சொல்லுவார், பத்து அடி பத்து அடி மூணு இடத்துல கிணறு தோண்டுனா தண்ணி கிடைக்கல. ஆனால் அந்த மூணு பத்து முப்பதை ஒரே இடத்துல கிடைச்சிருந்தா தண்ணி கிடைச்சிருக்கும், கிணறு வெட்டியிருந்தா. ஆக அது மாதிரி தான் பக்தியில் வந்து எல் அப்படியே ஒரே நிலையில் மனம் வைத்து வழிபாடு பண்ணணும். இது வந்து இயல்பாகவே பிறவிதோறும் வழிபாட்டு வழிபாட்டு வந்த உயிருக்கு தான் அது கிடைக்கும். ஏக வழிபாடுங்கிறது எல்லாராலையும் முடியாது.
எல்லாரையும் கும்பிட்டு வைப்போமே, யாராவது ஒருத்தர் உதவி செய்வாங்களேன்னு நினைப்பாங்க. இப்போ ஒரு பத்து வீடு ஒரு தெருவில் இருக்குது. இந்த பத்து பேர் வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டில் நமக்கு சாப்பாடு ஆகும் அப்படின்னு நினச்சோம்னா அவங்க போடுவாங்க இவங்க போடுவாங்கன்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு கன்ஃபியூஷன் ஆகி பத்து பேரும் உனக்கு சாப்பாடு போட மாட்டாங்க. ஏதோ ஒரு இடத்துல ஒழுங்காக தங்கி அந்த இடத்துலயே கையேந்தி அங்கேயே தொண்டு செய்து வாழ்க்கை நடத்தணும்னா அப்பா இதாண்டா போடணும். இதெல்லாம் சுந்தரர் அழகாக போடார். பிள்ளையார் வயிறுதாரி, அவரோ சின்ன பையன், அந்த அம்மாவோ தெரு எல்லையில் போய் அட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அறாங்க. எனக்கு நீ தான் போடணும், ஒரே வார்த்தை, உன்னால் நீ அடித்தாலும் மிதித்தாலும் துடைக்கினும் போவேன், நீ கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாலும் சரி போக மாட்டேன், நீ தான் எனக்கு எல்லாமே, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் என்னை விட்டுடாது. இதுதான் உரைப்பு. அது எல்லா தெய்வங்களை வழிபடுறவங்களுக்கும் அந்த உரிமை இருக்குது. அதனால இது இதுன்றல. ஆனால் அதில் ஒரு நிலையும் நினைச்சோம்னா அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம போகலாம். இந்த சிவநிலை நெறிங்கிறதுக்கும் அடுத்த நிலை பரவெளி தான். ஏன்னா அதான் எல்லை. எல்லைக்கு அப்புறம் அப்படியே சுத்த சுத்தம் நிலைக்கு போயிடும் உயிர். அதனால் உயர்ந்த வழிபாடு சிவ வழிபாடு, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. இரம் இரண்டுற மனமையேல் கார் கெழு நறுங்கொன்றை கடவுளது இடம் வகையால் பார்கெழு புகழ் ஓவா பருப்பதம் பரவுதுமே. அப்படியே புகழ் எப்போதும் நீங்காத அருமையாக கூடிய கொன்றை மலர் சூடிய நீர்கொழும் கொன்றையை நறுமணம் மிகுந்த கொன்றை சூடிய சிவபெருமான் இருக்கும் இடமாகும் ஸ்ரீசைலம். அதை பரவுதுமே, சென்று வணங்குவோம் வாருங்கள். புடை புல்கு படர் கமலம் புகையோடு விரை கமல, நல்ல வேள்வி புகைகள் அப்படியே எங்கே பார்த்தாலும் நிரம்பி இருக்குமா. புடைனா பக்கங்கள் எல்லாமே நல்லா கமலங்கள் தாமரைகள் தடாகம். தொடை புல்கு நறுமாலை திருமுடி மிசை ஏற, அந்த தொடை அப்படின்ற கொன்றை மாலை வைத்திருக்கக்கூடிய திருமுடி. விடை புல்கு கொடி ஏந்தி, நல்லா அருமையான விடை கொடி வச்சிருக்கார், நந்தி கொடி வைத்து வெந்த வெந்நீர் அணிவான், நல்ல சுடலை நீர் ஆடிய சிவபெருமான். படை புல்கு நல்ல மழுவாள் படை வைத்திருக்கிற சிவபெருமான் பருபதம் பரவுதுமே. நினைப்பென்னும் நெடுங்கிணற்றை நின்று நின்று அயராதே மனத்தினை வலித்து வலித்து ஒளிந்தேன் அவலம் வந்து அடையாமை. என்னப்பா இது? ஒரு பெரிய கிணறு, அது எதுனா அந்த நினைப்பு தான் பொழப்பு கெடுக்குது. இப்போ ஒரு விஷயத்தையே சிந்திக்கிறது பைத்தியக்காரன் மாதிரி அதையே சிந்திச்சா அதை சிந்திச்சுக்கிட்டே இருந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. அது தீர்ந்து போயிருமா? தீரவே தீராது. இந்த மனம்ங்கிறது எப்படின்னா ஒரு மோசமானது. அந்த கயிறு போட்டு கிணத்துல இருந்து அள்ளி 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 அதையே நினச்சிக்கிட்டு இருக்கு, அயர்ந்து போயிடுவானா, டயர்டாயிடும். வேலை செய்யறதை விட த ரொம்ப அலர்ச்சி எப்படி கொடுக்குன்னு சொன்னால் நினைக்கிறது தான். நம்ம அப்படின்னு நினைக்க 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 அந்த வேதனை வந்து உடம்பு அப்படியே பழ எல்லா நோயும் வந்துடும்.
இந்த நாளமிலா சுரபிகள்னு உடம்புல இருக்கு, அவையெல்லாம் தன்னுடைய சுரபிகள் எல்லாம் நிறுத்திடும். அவைகளெல்லாம் ஏகப்பட்ட நூற்றுக்கணக்கான சுரபிகள் இருக்கு. என்ன சாமி கவலை வந்து இப்படியே இழைச்சி போயிட்டீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நல்லா தான் சாப்பிட்றேன்பா, ஆனால் என்னன்னு தெரியல, எனக்கு உடம்பே சரியில்லை. அப்புறம் என்ன கவலைப்படுற, ஏங்கி இளையாது, ஏதோ ஒரு கவலைப்பா எனக்குள்ள அப்படியே என்னை உறுக்குது. ஆனால் வெளியில் சொல்ல முடியாது, அதே உள்ளுக்குள்ளேயே இருந்து அப்படியே கவலைப்பட்டு பட்டு அந்த சுரபிகள் எல்லாம் சுரக்காமல் போயிங்க சாப்பிட்றதெல்லாம் பாய்சன் ஆகிடும். எல்லாம் அமிலத்தன்மை உடையதாகி அதுவே கொன்னுடும் நம்மளை. இந்த கவலை ஒண்ணி பட்டாலே ஆயில் அப்படியே குறைஞ்சிட்டு வந்துடும், எல்லாம் சரியாக போயிடும். நம்ம என்ன கவலைப்பட்டோமோ அது காலக்கிரமத்தில் உண்மையிலேயே சொல்கிறேன், கண்ணை மூடிட்டு சில ஆண்டுகள் தான், சில நாட்கள் தான், அதுக்கு ஒரு சில மணி நேரம் தான் அதுக்கு ஆயுளே. இதுதான் ரகசியம், இதுதான் பிரபஞ்ச ரகசியம். ஆனால் இதை நம்ம உணர்றதில்லை. எல்லாம் நம்மளே சரி பண்ணிடணும்னு நினைக்கிறோம் பாருங்க எல்லாத்தையும். அது முடியவே முடியாது. வெயிட் பண்ணணும், காத்திருக்கணும், காலம் வர வரை காத்திருக்கணும், பொறுமையாக இருக்கணும். இல்லைன்னா அதெல்லாம் சரியாகி வரும்போது நம்ம இருக்க மாட்டோம், அதை அனுபவிக்கிறதுக்கு முடிஞ்சு போச்சு. அது இவன் இவ்வளோ கஷ்டப்பட்டானேப்பா, கடைசியில் இவன் இதை பார்க்காமையே போயிட்டானேப்பாம்பா. அதனால் பொறுமையாக இருக்கணும். அது அப்பனிடத்துல இடைவிடாத நம்பிக்கையும் இந்த திருமுறையை படிச்சுக்கிட்டே இருக்கணும். அன்னும் பகலும் க பகலும் நினச்ச நேரமெல்லாம் திருமுறையை படித்தோம்னு சொன்னால் இந்த மனம் வந்து வேற எங்கேயும் போய் சிக்கிக்காது. உடல் பலமாக இருக்கும், உயிர் நல்ல வலிமையான ஆன்மா, நமக்கு சக்தி கிடைக்கும். ராக்கெட் நிறைய எரிபொருள் செலுத்தினா தான் நம்ம பறக்கும். அதனால் நல்ல பலம், ஆத்ம பலம் வேணும் அப்படின்னு சொன்னால் நல்ல வழிபாடுகளை சிறப்பாக செய்யணும். எவ்வளோ கவலை இருந்தாலும் சரி, வழிபாடு பண்ண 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 அவைகளெல்லாம் இந்த பனி மேகங்கள் போல <clears throat> சூரியன் வந்தோடனே விலகிறா போல விலகி போயிடும். இது சத்தியம். அதுதான் இந்த மனசுக்கு இறையறாது இவ்வளவு பதியங்களை இவங்க ஏன் பாராயணம் பண்ணணும்? ஏன் ஒரே பாட்டையே எல்லாத்துக்குமே பாட்டு போய்க்கலாம்ல? யாராவது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அவங்கவுங்க பிடிச்ச மா பதியங்களை அந்தந்த ஊர் பகுதியில் இருக்கவங்க பதியங்களை படித்து அந்தவங்க உய்யணும் தான் இத்தனை ஆயிரம் <clears throat> பாடல்களை அவங்க பாடியிருக்காங்க. <clears throat> சிவாய நம. நம்ம படித்தது நினைப்பு எட்டாவது பாடல். அந்த மாதிரி வந்து அவலம் வந்து அடையாது கனைத்தெரு திரள் கங்கை கமல் சடை கரந்தான். அந்த திருச்சடையில கங்கையை மறைத்து அப்படியே ஒரு சத்தம் போட்டு அந்த கங்கையை மறைத்தார். பனைதிரள் பாய் அருவி பருபதம், நல்ல உயரமான இடத்தில் விழக்கூடிய அருவி, அப்படிப்பட்ட பருவதம் பரவுதுமே. மருவிய வல்வினை நோய் அவலம் வந்து அடையாமல், பெரிய பிறவிங்கிற நோய் வந்து வந்து நம்மை துன்புறுத்தி திருவுரு அமர்ந்தானும் திசைமுகன் உடையானும். திசைமுகனா அந்த திசைக்கு ஒரு முகன் நான்முகனும் திரு உமையை லக்ஷ்மியை வைத்திருக்கக்கூடிய திருமாலும் இருவரும் அறியாமை எழுந்தது ஒரு எரிநடுவே பருவரை உற நிமிர்ந்தான். பெரிய மலை அண்ணாமலையாக ஒளிமயமாக நிமிர்ந்தார் சிவபெருமான். அவர்தான் பருபதம் பரவுது அப்படிப்பட்ட பெருமான். சடம் கொண்ட சாத்திரத்தார், அறியாம அவங்களுக்கு சாத்திரம் பலம் பேசும் சலக்கர்கள் சொல்றாரு அப்பர் பெருமான். இந்த மாதிரி அருமையான பாட்டு அது. சடம் கொண்ட சாத்திரத்தார் சாக்கியர் சமன் குண்டர் மடம் கொண்ட விரும்பியனராய் மயங்கி ஒரு பேய்த்தேர் பின் குடம் கொண்டு நீர்க்கு செல்வார் போதுமி. அது என்ன அதுன்னா பேய்த்தேர் அப்படின்னா காணல் நீர். எவனோ ஒருத்தன் உயர தூரத்துலேருந்து காணல் நீரை பார்த்துட்டு குடம் எடுத்துகிட்டு போய் அதை அள்ளிட்டு வர, அந்த அந்த தண்ணீர் எல்லாத்தையும் மோந்துட்டு வரேன்னு எடுத்துன்னு போனானா, அந்த மாதிரிதான் அவன் பின்னால் போகிறது. மடம் கொண்ட விரும்பினராய். ஆனால் அறியாமையில போய் அவன்கிட்ட போய் விழுறீங்கடா அப்படியே போய் போய் சே ரொம்ப உங்களுக்கு என்ன எங்கே பிறந்தோன்றது அறிவு இருக்கா? முன்னோர்கள் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? நம்ம சமயத்தை படிச்சிருக்கீங்களா? ஒன்றுமே தெரியாமல் ஐஏஎஸ் மாதிரி கையில் ஒரு புக்கை தூக்கிட்டு ஓடுறீங்களாடா, எவ்வளோ பெரிய முட்டாளுங்க நீங்கள். நீ படித்ததையே இன்னும் எத்த பத்தாயிரம் ஆண்டு இருபதாயிரம் படிச்சிருந்தா கூட பயன் இல்லை. ஏன்னா அது உனக்கு முக்தி கொண்டு போகமானா கொண்டு போவாதடா. இது நான் சொல்லலப்பா, ஞானசம்பந்தர் சொல்கிறார். என்ன எனதுரை தனதுரையாகப்பா, அவர் சொன்னது தான் அடியேன்னு சொல்கிறேன். எந்த உரை ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இது எனக்கு தலையாணி உரை, தலையில் ஒன்றுமே இல்லை. குடம் கொண்டு நீர்க்கு செல்வார் போதுமே. டேய் போங்கடா எல்லாரும், நீ தண்ணி காணல் நீரை பார்த்துட்டு குடத்தை எடுத்துகிட்டு போறியா போங்க. அப்புறம் ஒரு பக்கம் சொல்லிட்டார், ஓட்டை குடத்தில் நீரினை நிரப்பி மூடி வைக்கும் மூர்க்கரோடுக்குமேனு ஒரு பாட்டில் சொல்றார். ஓட்டை பாத்திரம் அதில் தண்ணி முடிஞ்சா போய், இதில் வேற மூடி போட்டு வேற மூடி வேற வைக்கிறியான்றார் அவர். நமக்கு எப்படிப்பட்ட நால்வர்கள் கிடைச்சிருக்காங்க. ஆடா தெரிய அனுபவிக்காம போயிட்டீங்களேப்பா, அதான் எனக்கு வருத்தம். இதை அனுபவிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் போயிருக்க மாட்டீங்க. இதுலேயே பிறப்பு எத்தனை பிறப்பு எடுத்தாலும் திருமுறையோடையே பிறக்கணும். திருமுறை தான் நமக்கு செல்வம். சிவபெருமான் திருமுறை, இவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது. போதுமின் குஞ்சரத்தின் படம் கொண்ட போர்வையினான் பருபதம் பரவுதுமே. அந்த குஞ்சரம்ன்றது யானை, யானையினுடைய தோலை போத்திக்கிட்ட சிவபெருமானுடைய பருபதத்துக்கு போகும். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. வெண் சென்னல் விளை கழனி விளவு ஒளி கழுமலத்தான். பா முதல் பாடலே தான் யாருன்னு சொல்றார். நல்லா அழகிய சென்னல் விளையக்கூடிய வயல்கள் சூழ்ந்த விழா ஒளிகள் என்றும் நிறைந்திருக்கக்கூடிய சீர்காழி. பண் செல பல பாடல் இசை முரல் பருபதத்தை, நான் பண்ணோடு பல இசைகளோட கூடிய அந்த பருபதம் முரண்ட ஒலித்த பருபதத்தை எப்போதும் பாடிக்கிட்டே இருக்கக்கூடிய இசை எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்குமாம் அந்த பருபதத்திலே.
பண்ணோடைய பாடல். நன் சொல்லினால் பரவும் ஞான சம்பந்தன், நல்லவையே செய்யக்கூடிய சொல் சொல்லக்கூடிய ஞான சம்பந்தன் நல்ல ஒன் சொல்லின் இவை மாலை, இப்படிப்பட்ட அருமையான சொல்கள் எல்லாம் சேர்த்து பாடிய பாடலான மாலை ஆகிய இந்த பதிகத்தை ஒரு என பாட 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 தவமாமே, அதே தவமா போயிடும். கண்ணை மூடிக்கிட்டோ அல்ல கண்ணை திரண்டோ மணிக்கணக்காக நீ உட்கார்ந்துட்டு இருக்கப்பா, அது நீ என்ன நினைக்கிறியோ தெரியாது. ஆனால் அந்த திருமுறையை வாய் விட்டு பாட பாட சிவபெருமானுடைய அன்பை உள்ளபடியே திருமுறை நீங்கள் வாய் விட்டு பாடி பாருங்க. அஞ்சு பத்து நிமிஷம் பாடினா கூட சுற்றி நடக்கிறது உங்கள் பேர் எல்லாமே மறந்துடலாம். ஆனால் அந்த பதிகத்தை கண்ணால் பார்த்து படித்தாலே போதும். அப்படிப்பட்ட நாள் திருநீர் சிவபெருமான வழிபாடு தினமும் திருமுறை படிங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.